ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have nice day. Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நல்லா இருக்கட்டும். இன்னைக்கு வந்து என்னோடய Breakfast பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டிலேருந்தே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃபுல்லாக சாப்பிட போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் சாப்பிடாலே சாப்பாடு இவ்வளோ தான் இருந்துச்சு சாப்பாடு. அதனால் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வச்சோம் இல்லையா கருவாட்டு குழம்பு, செமையாக இருக்குது. அதனால இன்றைக்கி கருவாட்டு குழம்பு. சரிங்களா? இங்கே வாங்க, கலர்ஃபுல்லாக இருக்கா? அதோட ஒரே ஒரு செவ்வாழைப்பழம். சரிங்களா? இன்றைக்கி என்னுடைய Breakfast இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபுல்லாக சாப்பிட்டேன். வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இவ்வளோதான் இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி Breakfast என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோ பார்க்கலாம், சரிங்களா? எல்லாருக்குமே have nice day.